100 பில்லியன் டாலர் வர்த்தகம், இந்தியா Russia எடுத்த சந்தோஷ முடிவு. சென்ற வாரம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற 22வது உச்சி மாநாட்டில் பங்கேற்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் இணைந்து மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். இந்த 2 நாள் மாநாட்டின் போதும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பிரதமர் மோடி பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார். குறிப்பாக இந்தியா Russia இடையே இதுவரை தீர்வு காணாத வர்த்தக பிரச்சினைகள் குறித்து விவாதித்தனர். இதனால் உச்சி மாநாட்டில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. இது இரு நாடுகளுக்கிடையிலான வலுவான வர்த்தக கூட்டாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. உச்சிமாநாட்டின் முக்கிய முடிவுகளில் ஒன்று 2030ஆம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தகத்தின் அளவு 100 பில்லியன் டாலர் மதிப்பில் உயர்த்துவது என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த முடிவு இந்தியாவின் நீண்ட நாள் மன வருத்தத்தை போக்கும் வகையில் உள்ளது. ஏனெனில் Russia India இடையே நடைபெற்ற வர்த்தகத்தில் இந்தியாவிடமிருந்து ரஷ்ய இறக்குமதி குறைவாக இருப்பதால் இந்திய தரப்பில் வர்த்தக பற்றாக்குறை நிலவுகிறது. நமது பொருளாதார வளர்ச்சிக்கு ஆரோக்கியமானது அல்ல என்று இந்தியாவால் பலமுறை சுட்டிக்காட்டப்பட்டதை அடுத்து 100 பில்லியன் டாலர் மதிப்பில் இருதரப்பு வர்த்தகத்தை உயர்த்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. இது இந்தியாவிற்கு சாதகமான ஒன்றாகும். இதேபோல இரு நாடுகளும் தங்கள் நாட்டின் சொந்த நாணயங்களை பயன்படுத்தி இருதரப்பு பணப்பரிமாற்ற பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ளவும் உள்ளூர் நாணய பரிவர்த்தனைகளை மேம்படுத்தவும் ஒப்புக்கொண்டன. இது Russia வில் இந்திய பணம் தேங்குவதை தடுக்கும் முக்கிய விஷயமாகும். மேலும் Russia வில் தேங்கும் இந்திய பணத்தை மீண்டும் இந்தியாவில் Russia முதலீடு செய்வதை எளிதாக்கும் விதத்தில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதுவும் இந்தியாவிற்கு சாதகமானதாகும். அதன்படி இனி Russia கூடுதலாக அணுசக்தி, எண்ணெய் மற்றும் பெட்ரோகெமிக்கல் துறைகளில் தங்கள் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதை இருதரப்பும் முடிவு செய்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்து மேற்கத்திய நாடுகளின் தடைகளை தகர்க்கும் வகையில் சுயஸ் கால்வாய்க்கு மாற்றாக இப்போது Russia, India, ஈரான் ஆகிய நாடுகளின் கூட்டு முயற்சியால் INSTC என்கிற வடக்கு தெற்கு சர்வதேச போக்குவரத்து தாழ்வாரம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை விளாடிவாஸ்டாக் கிழக்கு கடல்வழி தாழ்வாரம் போன்ற திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் சரக்கு போக்குவரத்துகளை தொடரவும் செலவுகளை குறைத்து வருவாயை அதிகரிப்பதையும் உச்சிமாநாடு வலியுறுத்தியது. இதுவும் இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கு சாதகமான ஒன்றாகும். மேலும் இந்தியாவின் நீண்டகால எதிர்பார்ப்பான ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தத்தை Russia இந்த மாநாட்டில் ஒப்புக்கொண்டது. ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர பிரதிநிதிகள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் அந்த சபையை பயனுள்ளதாக மாற்றுவதற்காகவும் சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்தன. இது உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு முக்கியமானது. அதே சமயம் இந்தியாவின் மூலோபாய கொள்கைகளுக்கு சாதகமானது என்றும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அடுத்து சர்வதேச பயங்கரவாதம் தொடர்பான விரிவான மாநாடு நடத்தப்படுவதை இறுதி செய்து இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இரு நாடுகளும் வலியுறுத்தியுள்ளன.
குறிப்பாக பயங்கரவாதம் மற்றும் வன்முறைவாதத்தை எதிர்ப்பதில் UNGA மற்றும் UNSC தீர்மானங்களை அமல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இரு நாடுகளும் வலியுறுத்தியுள்ளன. இது சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் இந்தியா அனுபவிக்கும் அழுத்தங்களை குறைக்கும். மேலும் யுக்ரைன் நெருக்கடிக்கு பேச்சுவார்த்தை மூலம் ராஜதந்திரம் மற்றும் அமைதியான முறையில் தீர்வு காண இந்தியாவும் Russia வும் ஆதரவு தெரிவித்தன. மேலும் இந்த உச்சிமாநாடு ராணுவ ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டியது. குறிப்பாக Russia பல தசம ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவிற்கு அளித்த ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை மாற்றவும் பராமரிக்கவும் மற்றும் இந்தியாவில் கூட்டு உற்பத்தி செய்யவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. இது இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்றும், இது இரு நாடுகளின் உள்நாட்டு உற்பத்தி திறன்களை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும், இது இந்தியாவிற்கு சாதகமானது அதிகம் என்றும் வல்லுநர்கள் கூறியுள்ளனர். Russia விடமிருந்து இந்தியாவிற்கு ஆயுத விற்பனை மட்டும் நடக்கவில்லை, அதற்கும் மேலாக ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மேற்கொள்ளப்படுகிறது. கூட்டு ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு தொழில்நுட்பங்களின் உற்பத்தி வரை இரு நாடுகளின் நட்பு மேம்பட்டுள்ளது. இந்தியாவின் மொத்த பாதுகாப்பு தளவாடங்கள் இறக்குமதியில் Russia 45% அளவில் பங்கு வகிக்கிறது. Russia இந்தியாவின் முதன்மை ராணுவ சப்ளையராக உள்ளது. குறிப்பாக பிரம்மோஸ் ஏவுகணை அமைப்பின் தொழில்நுட்பங்களையும் Su-30 விமானங்களை இந்தியாவில் தயாரிக்கவும் Russia அளித்த தனி உரிமங்கள் பாராட்டக்கூடிய ஒன்றாகும். அது மட்டுமல்லாமல் 40 முதல் 50 டன் எடை வரை எடை கொண்ட T-90 மற்றும் T-70 ரக பீரங்கிகள் தயாரிக்கவும் Russia நமக்கு பல ஒத்துழைப்பை அளித்துள்ளது. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டுக்குள் இருதரப்பு முதலீடு 50 பில்லியன் டாலராகவும் இருதரப்பு வர்த்தகம் 30 பில்லியன் டாலராகவும் அடைய உச்சிமாநாடு தனது இலக்குகளை திருத்தியுள்ளது. இருதரப்பு முதலீடுகள் ஏற்கனவே 2018ஆம் ஆண்டில் முந்தைய இலக்கான 30 பில்லியனாக இருந்தது. இப்போது இது 50 பில்லியன் டாலராக உயர்த்தப்பட்டுள்ளது முக்கியமானது. மேலும் விண்வெளியை அமைதியான முறையில் பயன்படுத்துவதில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுகின்றன. ககன்யான் எனப்படும் மனித விண்வெளி பயண திட்டத்தில் கூட்டு செயல்பாடுகள் குறித்து இஸ்ரோ மற்றும் ரோஸ்காஸ்மாஸ் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் உள்ளது. இதனை மேம்படுத்தவும் இரு நாடுகளும் இந்த உச்சிமாநாட்டில் உறுதி மேற்கொண்டன. இந்நிலையில் வேகமாக மாறிவரும் சர்வதேச ஒழுங்கில் இருந்து இரு நாடுகளும் தங்கள் நிலைகளை வலுப்படுத்த முயல்கின்றன என்று வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.